நீங்கள் வந்து நான் அடிக்கடி kptv மெம்பர்ஸ்ன்னு சொல்கிறேன்ல, அந்த மெம்பர்ஷிப்னால் என்னது அது, அதுக்கு நான் பே பண்ணணுமான்னு கேட்டிருக்கீங்க. kptv நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் ரிப்ளை. லக்ஷ்மிங்கிறவங்க வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஏன் மேம் வைகுண்டம் வேறு கோலோகம் வேறையான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் லக்ஷ்மி, வேறு வேறு தான். நான் கூட முதல்ல வெறும் வைகுண்டம் மட்டும்தான் இருக்குன்னு நினச்சிட்ருக்கேன். இப்போ கூட வைஷ்ணவத்தில் எல்லாருமே வந்து வைகுண்டம் மட்டும்தான் சொல்லுவாங்க, கோலோகத்தை நிறைய பேர் ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த இஸ்கான், அப்புறம் வந்து கௌடியா மட், இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய மற்ற சத்சங் குரூப்பெல்லாம் கேட்டிங்கன்னா கோலோகம்னு ஒன்று இருக்குது, அது வைகுண்டத்துக்கும் மேலே இருக்குது. வைகுண்டம்ங்கிறது வந்து நம்ம பெருமாள் கிட்ட நம்ம மேலே போய் நம்மளும் பெருமாள் மாதிரியே நமக்கும் வந்து 4 கை இருக்கும், நமக்கும் வந்து அங்கே எல்லாமே வந்து பெண்களாக தான் இருப்பாங்க, ஆண்கள் ரொம்ப குறைவு. ஸோ எல்லாமே வந்து பெண் ஆத்மாவாக அங்கே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ரெண்டாவது, இங்கே என்ன கைங்கரியம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதே கைங்கரியம் தான் நம்ம பகவானுக்கு அங்கே செஞ்சுக்கிட்டு இருப்போம் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஆனால் கோலோகம் அப்படின்னு இவங்க சொல்கிறது வந்து நம்ம கிருஷ்ணரோட கோபர்கள் மாதிரி, கோபிகள் மாதிரி சராசரியாக தினமும் அவர் கூட வந்து நம்ம சிரித்து பேசிக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ரொம்ப ஒரு ஆர்டினரியாக ஒரு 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 ஃப்ரெண்ட்லி ஃபீலிங்கில் அங்கே இருப்போம். இங்கே பகவான் நம்ம பக்த அப்படிங்கிற மாதிரி வைகுண்டம் இருக்கும். ஆனால் கோலோகம் வந்து கிருஷ்ணரும் நாமும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்போம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இது எல்லாமே ஒரு நம்பிக்கை தானேப்பா. கிருஷ்ணான்னு ஒரு யூடியூப் மெம்பர், அவங்க அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, மேம் சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் சாப்பிடாதீங்க, அதில் நம்மளுடைய முடி கண்டென்ட் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. என்னெல்லாம் இருக்குப்பா, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப கெடுதல். கண்டிப்பாக அவாய்ட், நிறைய அவாய்ட் பண்ணிட்டு தான் வரேன். அப்பப்போ ஆசை வந்துடுது, என்ன பண்ணுறது. குமரன் அப்படின்னு வந்து ஒரு சகோதரர் என்னை வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு அவர் எபிசோட் போட்டிருந்தேன் இல்லையா. ஸோ அதே மாதிரி அவர் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டார், அவருடைய 3 நாள் சேலரியை வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டிஃபன் சாப்பிட்டு அவர் ஒரு ஏமாளி ஆக்குனாங்க. ஆனால் அவர் மறுபடியும் சாப்பிடணும் அப்படின்னு நினச்ச போது எப்படி ஒருத்தருமே முன் வரல பில்லை கொடுக்கங்கிறத பற்றி போட்டிருந்தார். இதே மாதிரி தாங்க ஹைதராபாத்லேயும் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கார் சத்யான்னு. அவரையும் எல்லாரும் முட்டாளாக்குறாங்க. நான் எவ்வளோ தூரம் சொல்லிட்டேன், சத்யா நீ தயவுசெய்து நீ வந்து இவ்வளோ இறக்க குணத்தோடு இருக்காத. இறக்க குணங்கிறது வந்து பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சால் நம்ம மனசார செய்யணும். ஆனால் அட்வான்டேஜ் எடுக்கிறாங்கன்னு தெரியும் போது நம்மளும் கொஞ்சம் உஷாராகிக்கிறது தான் நல்லது. பட் பரவாயில்ல குமரன், நீங்கள் பெரிய மனசோடு அவங்களுக்கு வந்து நீங்கள் அன்னதானம் தான் பண்ணியிருக்கீங்க, அது உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றும். யூடியூப்பில் ரேஷ்னலிஸ்ட் அப்படின்னு பேர்லேயே தன்னுடைய கேரக்டரை வந்து அவங்க போட்டுட்டாங்க. அது ஆனா பெண்ணா எனக்கு தெரியல. அவங்க வந்து என்னை என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னா, என்னங்க இது க்ரீன் எனர்ஜி பற்றிலாம் பேசுகிறீங்க, அப்புறம் எப்படிங்க வந்து அம்பாள் வந்து பூ விழுந்ததை பற்றிலாம் பேசுகிறீங்க, கல்லுக்கு ஏதுங்க உணர்வு, கல்லுக்கு வந்து இதெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார், நீங்கள் ஆணோ பெண்ணோ எனக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் ஆணுன்னு நினச்சி நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். அது கல்லுங்கிறது உங்களுடைய மனப்பக்குவம். என்னை பொறுத்த வரைக்கும் அது தெய்வம். அண்ட் கண்டிப்பாக இன்றைக்கி சொல்கிறேன், சயின்ஸ் எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, சயின்ஸ் எவ்வளோ டெக்னாலஜி ஓஹோன்னு போயிடுச்சு. ஆனாலும் கடவுள் நம்மளுடைய உடம்பை படைச்சிருக்காரு பாருங்க. இதுக்குள்ளே அவர் வச்சிருக்கிற சயின்ஸ் மிஷின் ஒவ்வொன்றையும் நீங்கள் உண்மையிலே சொல்கிறேன், என் பொண்ணு மெடிசன் படிக்கிறதுனால அவள் கூட நிறைய தடவை ரிவிஷனுக்கு நான் உட்காரும்போது அவள் சொல்கிறதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். என்ன மாதிரி ஒரு சயின்ஸை நம்ம உடம்புக்குள்ளே அவர் க்ரியேட் பண்ணியிருக்காரு, எப்படிங்க இது பாசிபிள்? அப்போ கடவுள் இல்லைன்னு எப்படிங்க சொல்ல முடியும்? அது மட்டும் இல்லைங்க, ஒரு பெண்ணுடைய வயிற்றுக்குள்ளே ஒரு குழந்தை வந்து உருவான உடனே எவ்வளோ விஷயங்கள் வந்து கண்டுபிடிப்பாங்க சயின்ஸில். ஆனால் அந்த ஹார்ட் பீட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத மட்டும் கண்டே பிடிக்க முடியாது. அதே மாதிரி அந்த ஹார்ட் பீட் எப்போ நிற்குங்கிறதையும் கண்டே பிடிக்க முடியாது. ஒரு வாரத்துக்குள்ளே நிற்கலாம், இன்னொரு 3 ஹவர்ஸில் சாகலாம், இல்லை இன்னொரு 3 ஹவர்ஸில் பிறக்கலாம், இவ்வளவு தான் சொல்ல முடியுமே தவிர அந்த நேரம் காலம் அப்படி ஒவ்வொரு நொடியும் டிசைன் பண்ணுற அந்த கடவுள் வந்து இல்லைன்னு என்னால் ஒத்துக்கவே முடியாதுங்க. Thank you Pankajam. நீங்கள் சொல்லியிருக்கீங்க உங்கள் அப்பாவும் இதே மாதிரி தான் நிறைய ஏமாந்துட்டு இருந்தார். இன்ஃபேக்ட் கடைசி காலம் வரைக்குமே அவர் ஏமாந்துட்டு இருந்தார்னு. ஏன் அதை ஏமாந்ததாக நினைக்கிறீங்க? ஒருவேளை தன் ஃப்ரெண்ட்ஸ் தன்னை முட்டாளாக்குறாங்கன்னு தெரிஞ்சு கூட பரவாயில்லடா நீங்களாம் முட்டாள் நினைக்கிறீங்க, படித்த முட்டாள் நீங்கள் தான் அப்படின்னு நினச்சி கூட அவர் செஞ்சுருக்கலாம் இல்லையா? ஹர்ஷா, நீங்கள் வந்து மேஜர் சுந்தரராஜன் சாரை பற்றி பேசுன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக வந்து இதை நான் கமெண்ட்ஸ் ரிப்ளையில் சொல்ல விரும்பலை, அவரை பற்றி ஒரு எபிசோடே பேசுகிறேன். ஏன்னா எவ்வளோ ஒரு நீண்ட பயணம் எனக்கு அவர் கூட. குழந்தையின் தெய்வமும் அப்படிங்கிற ஒரு அற்புதமான படத்தை நான் அவர் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, அவரோட பல நாடகங்கள் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அவர் மகன் வந்து எங்கள் சீரியலில் பல சீரியல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக ஒரு எபிசோடு பேசுகிறேன். Thank you so much. Shreya Vikram, Sridhar, அப்புறம் வந்து அகெயின் சுமித்ரா, அலெக்ஸ், எல்லாருமே நான் அம்மா அம்மா நீங்கள் அம்மா மாதிரியே இருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. உண்மையிலேயே வந்து I feel very very happy when I hear this from you all. அதே மாதிரி உஷா கேட்டிருக்கீங்க, டாக்டர் சுஜாதா பற்றி நீங்கள் ஏன் பேசலைன்னு. பேசியிருக்கேன்ப்பா, ஒரு ஃபுல் எபிசோடே பேசியிருக்கேன், போய் பாருங்கள். கீதா, ஸ்ரீ, அப்புறம் வந்து எல்லாருமே வந்து அகெயின் உங்களை பார்த்தா எங்கள் அம்மா மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. Thank you so much. Pandeeswari, உங்கள் பேரை நான் சொல்லவே இல்லைன்னு கோச்சிட்ருக்கீங்க. பாண்டீஸ்வரி சொல்லிட்டேன், ஓகேயா?
Viji, நீங்கள் வந்து நான் அடிக்கடி KPTV மெம்பர்ஸ்ன்னு சொல்கிறேன்ல, அந்த மெம்பர்ஷிப்னால் என்னது அது, அதுக்கு நான் பே பண்ணுமான்னு கேட்டிருக்கீங்க. இல்லைப்பா, KPTV member நான் சொல்கிறது வந்து இப்போ இந்த KPTVயில் நீங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க இல்லையா, நீங்கள்லாம் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அதனால தான் நான் மெம்பர்ஸ்ன்னு சொல்கிறேன். Gopal Krishna, thank you so much. நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, அந்த கிளியை வந்து ஜோசின்னு சொல்கிறவர்கிட்ட சொல்லி அந்த கிளியை வந்து முதல்ல விட சொல்லுங்கன்னு சொன்னீங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, உங்கள் மெசேஜை நான் படித்த உடனே நேரில் போய் அவரை பார்த்தேன். பார்த்து, அண்ணா தயவுசெய்து இந்தாங்க 1000 ரூபா பிடிங்க, இந்த கிளியை வந்து நல்லபடியாக நீங்கள் பறக்க விட்டுடுங்க, இனிமேல் இது செய்யாதீங்கன்னு சொன்னேன். ஆனால் பாருங்களேன், அந்த கிளியோடைய நல்ல நேரம் ஹோட்டல்லேயே சொல்லியிருக்காங்க, இனிமேல் வந்து இந்த மாதிரி பறவைகள்லாம் வச்சு ஜோசியம் சொல்லக்கூடாதுன்னு. இப்போ அவர் வெறும் கட்டம் போட்டு தான் ஜோசியம் சொல்கிறாரு, சோழியில் சொல்கிறாரு. ஸோ நீங்கள் நினச்ச மாதிரியே நல்லது நடந்துருச்சு. சரி, இன்றைக்கி அவ்வளோதான் கமெண்ட்ஸ் ரிப்ளை. கொஞ்சம் வீக்காக டல்லாக ஃபீல் பண்ணுறேன், தொண்டையெல்லாம் வலிக்குது, அதனால தான் சீக்கிரம் முடிச்சிட்டேன். Love you all, take care, see you soon.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.